Akilaprakasam Garden அன்பான வணக்கங்கள். கமெண்ட்ஸில் மோர் பெருங்காய கரைசல் எப்படி தயாரிக்கிறது, அதனோட பயன் என்ன, செடிகளுக்கு அதை எப்படி கொடுக்கணும்னு கேட்டிருந்தாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த மக்கில் இருக்கிறது வந்து நல்லா புளிச்ச மோர். ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் கூட இந்த மோரை வந்து நம்ம புளிக்க வச்சுக்கலாம். புளிக்க வைக்கிறப்ப ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, வெளியே வச்சு தான் புளிக்க வைக்கணும். அந்த மாதிரி நல்லா புளிக்கிறப்போ அதில் வந்து பாக்டீரியாஸ் வந்து அதிகமாக உற்பத்தியாக இருக்கும். இது பெருங்காயத்தூள். இந்த மாதிரி தூள் பெருங்காயம் எடுத்துக்கலாம், இல்லைன்னா கட்டி பெருங்காயம் கூட நம்ம எடுத்துக்கலாம். நான் இதில் ஒரு 2 ஸ்பூன் பெருங்காயம் போடுறேன். இது ஒரு 15 கிராம் வரைக்கும் வரும். இந்த பெருங்காயத்தை 2 ஸ்பூனை போட்டு நம்ம நல்லா கலக்கி விட்டுறணும். பெருங்காயம் வந்து கொஞ்சம் பசை மாதிரி இருக்கும். இல்லை, இதை ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் இந்த மோர் கரைசலை நல்லா ஊற வச்சு விட்டுறணும். இது வந்து ஒரு செலவில்லாத பயிரூக்கி. அது மட்டும் இல்லை, இதை செடிகள் மேலே தெளித்து விடுறப்ப பூச்சி தாக்குதலும் குறையும். இந்த புளிச்ச மோரோட வாசனைக்கும் பெருங்காய வாசனைக்கு வந்து பூச்சிகள் வந்து செடிகளில் அதிகமாக வராது. இதை வந்து சிலர் வெறும் தண்ணியிலேயே பெருங்காயத்தை கலந்து பெருங்காய கரைசலாக செடிகளுக்கு ஊற்றுவாங்க. நம்ம இந்த புளிச்ச மோரில் கலந்து தயாரிக்கிறப்ப இது 2 in 1 இருக்கும். மோரில் இருக்கிற பாக்டீரியாஸ் வந்து செடிகளோட வளர்ச்சியை ஊக்குவிக்கும். இந்த பெருங்காயம் வந்து செடிகளில் அதிகமாக பூ பூக்கிறதுக்கும் பூத்த பூக்கள் பூரா உதிராமல் காய் பிடிக்கிறதுக்கும் நமக்கு உதவி செய்யும். அதனால் இதை மோரில் வந்து பெருங்காயம் கலந்து நாம் இதை செடிகளுக்கு கொடுக்குறப்ப 2 வகையில் செடிகளுக்கு வந்து இது உதவியாக இருக்கும். இப்போ இந்த 1 லிட்டர் மோர் கரைசலை நான் 10 லிட்டர் தண்ணீரில் வந்து கலந்துக்கிறேன். இந்த பக்கெட்டில் 10 லிட்டர் தண்ணீர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த கரைசல் நல்லா டைலூட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இதை நம்ம செடிகளுக்கு வேர் பகுதியிலையும் ஊற்றி விடலாம், செடிகள் மேலே தெளிச்சும் விடலாம். பூக்கள் மேலே தெளிக்கிறப்ப பூக்கள் உதிராமல் காய் பிடிக்கும். இப்போ இதை செடிகளுக்கு எப்படி பயன்படுத்தலான்னு பார்க்கலாம். நீங்கள் பார்த்துருக்கிற இந்த தக்காளி செடி ரொம்ப பழைய செடி, நிறைய பழங்கள் கொடுத்து முடித்தது தான். ஆனாலும் புதுசாக தழைஞ்சு வந்து பிஞ்சு காயும் இருக்குது, பூக்களும் புதுசாக இன்னும் பூத்துட்டு தான் இருக்குது.
இந்த மாதிரி பூ பூக்கிற ஸ்டேஜில் இருக்கிற செடிகளுக்கு நம்ம மாதம் ஒரு தடவை கூட இந்த கரைசலை தயாரித்து நம்ம கொடுக்கலாம். பாருங்க, கத்தரி செடி இதுவுமே நிறைய காய்ச்சி முடிஞ்ச செடி தான். ஆனாலும் புதுசாக பிஞ்சும் இருக்குது, நிறைய பூக்களும் வச்சுருக்கு பாருங்கள். இந்த பூக்கள் மேலையெல்லாம் நம்ம இந்த கரைசலை தெளித்து விடலாம். இந்த செடிகளோட வேர் பகுதியிலையும் நம்ம ஊற்றி விடுறப்போ புதுசாக பூக்களும் நிறையா வரும், அது உதிராமல் காயாயிரும். இந்த மாதிரி கத்தரி, தக்காளி, மிளகாய், அவரை, கொத்தவரை, செடி பீன்ஸ், செடி அவரை, இந்த மாதிரி எல்லா காய்கறி செடிகள்லையும் இந்த கரைசலை பூக்க ஆரம்பித்தோன்னா நம்ம தெளிக்க ஆரம்பிக்கலாம். இதை வந்து செடிகளுக்கு எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம். ஒவ்வொரு செடிக்கும் மண்ணில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு ஊற்றுனா போதும். இந்த மாதிரி வேர் பகுதியில் ஒரு அரை லிட்டர் கரைசலை ஊற்றி விடுங்க. இந்த லெமன் பிளான்ட்டில் பிஞ்சும் இருக்குது, பெரிய காயும் இருக்குது, மறுபடியும் பூக்கவும் ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ்ல இந்த செடிக்கு நிறைய சத்துக்கள் தேவைப்படும். இப்போ நாம் இந்த கரைசலை ஊற்றுறப்ப அந்த பூக்களும் பிஞ்சாயிரும். மாதுளை இதுதான் முதல் பூ பூத்தது, அதுவுமே உதிராமல் பிஞ்சாயிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பல செடிகளுக்கும் நம்ம வந்து இந்த கரைசலை ஊற்றிக்கலாம். இது வெர்பினாங்கிற பூச்செடி. இதை கட் பண்ணி விட்டு இப்போ தழைஞ்சது, மறுபடியும் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி செடிகளுக்கு நாம் இந்த கரைசலை கொடுக்குறப்போ பூக்கள் நிறையா பூக்கும். இப்போது இந்த லிக்விடை வந்து நாம் ஸ்ப்ரேயர் பாட்டிலில் எடுத்து பூக்கள் மேலையெல்லாம் தெளித்து விடலாம். ஸ்ப்ரேயரில் தெளிக்கிறப்ப நீங்கள் நல்லா வடிகட்டிடணும், திப்பி இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி பூக்கள் மேலே தெளிக்கலாம். நோய் தாக்குதல் இருந்தால் செடி ஃபுல்லாக நல்லா நனைகிற மாதிரியும் தெளித்து விட்டிங்கன்னா பூச்சி தாக்குதலும் குறையும். இது பூக்க ஆரம்பிச்சிருக்கிற முருங்கை தெளித்து விட்டோன்னா நல்லா காய் பிடிக்கும். கத்திரி இலையில செடி முழுக்கவே நீங்கள் தெளித்து விடலாம், பூச்சி தாக்குதல் குறையும். அதிக செலவில்லாத இந்த பயிரூக்கிய பூக்கள் பூக்கிற காய்கறி செடிகளுக்கு நம்ம மாதம் ஒரு தடவை தயாரித்து தெளிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.